ஆதித்ய சோமாஜா மங்களாஜ புதாஜ குரு சுக்கர சனிபிய ராகவே கேதவே நமோ நமகா வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உன் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாலையும் வணங்குகிறேன் அன்பு பக்தர்களே சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த சனிப்பெயிற்சி எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில் போவார் பனிரெண்டு ராசி என்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு அதனால கும்பராசி என்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க பனிரெண்டு ராசி என்பர்களும் மேஷ ராசி அப்படி தான் சொல்லுவார் ரிஷபமும் அதை தான் சொல்லுவார் ஏங்க இந்த சனி பயிற்சி நடக்குமா நடக்காதாங்க நடக்குமா நடக்காதா சாமி இன்னா சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார் நல்லது எல்ல இடத்துக்கு மாறுவார் தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கழகங்கள் உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள் சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர் எக்கச்சக்கமான அதிகாரம் கிடச்சி போச்சு அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியா போனதால நாம தப்பிச்சோம் அங்கங்க யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம் இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க யுத்தமா நடந்துகிட்டு இருக்கு அமாஸ் போர் பாக்குறீங்க இஸ்ரேல் போர் பாக்குறீங்க உக்ரைன் ரஷ்யா போர் பாக்குறீங்க அப்போ அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பாக்குறீங்க இதெல்லாம் காரணம் என்னன்னா சனி பகவான் அந்த திரிகோண வீட்டுல உக்காந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடைச்சி போச்சு அவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார் குருவுக்கும் வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க இன்னும் கூட சொல்லப்போனா எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அதட்டலா உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பயிற்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல் அப்படியே மாட்டிக்கிட்டாங்க ஒரு அரசியல் தலைவரெல்லாம் அதை சொல்லுவார் போயாகமுன்னு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமா சொல்லுவார் அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட பிஏ கிட்ட சொல்லுவாங்க நம்ம போய் பார்க்கும்போது கம்மலருங்க சாமி அப்படின்பார் அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி சனி வெளியில போகும்போது சிக்கல போய் மாட்டி விட்டார் உண்மையிலே இருக்கார் போல இருக்க அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனி பயிற்சி நெருங்குகின்ற சமயத்தில் சாமி நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்க வேலை செய்கிறார் போல இருக்க அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான் அப்பேற்பட்ட சனிப்பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள் தொழில் பிசினஸ் ஆகட்டும் மெயினாக நாட்டு நடப்பு பொருளாதாரம் அரசியல் அமைப்பு அரசாங்கம் அரசியல் தலைவர்கள் இன்னொரு பக்கம் சினிமா துறை அதே போல பொருளா மெயினாக பொருளாதாரம் விவசாயம் எல்லா சப்ஜெக்ட்லயும் மெயினாக கழகங்கள் ஒரு பெரிய மனக்குழப்பம் அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது சிரமம் ஃபெயிலியர் ஆயிருக்கும் அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பயிற்சி நடக்க போகுது அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி சனிப்பயிற்சி மட்டுமே அப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கி பஞ்சாங்கத்தின்படி சனிப்பயிற்சி எப்பன்னா சேம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாபசு வருடம் அதே போல பங்குனி மாசம் நடைபெறுகிறது நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது அப்ப இந்த சனி பயிற்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது முப்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் என்னையும் சேர்த்துக்கோங்களேன் என்னையும் சேர்த்துக்கோங்களேன் அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை சனியை போல கெடுப்பாரும் இல்லை சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது அவரை யாரும் தடுக்கவே முடியாது அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ள போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது உள்ள ரூம்ல போட்டு சனி பகவான் நாலு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு யாராவது உள்ள போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்துக்கடான்னு சொன்னா போறவனுக்கு உதவிடும் கர்மாவை சனி பகவான் அந்த பைல கையில எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார் இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்கப் போகுது நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகிடும் அமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும் புரியுதா யாரோ நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும் அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்கார்ந்தார் அவர் வீடாக இருந்தது அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது இப்போ போகிறது குருவுடைய வீடு குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார் புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில் ரெண்டு கேந்திரத்திலே சாமிங்க இருக்க போகிறாங்க தெய்வங்கள் இருக்க போகுது அரசாட்சி செய்ய போகிறாங்க அரசியல் மாற்றங்கள் நிகழப் போகுது நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப் போகுது தேசம் மட்டும் அல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது ஸோ நிறைய சப்ஜெக்ட் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் அப்புறம் இதுவே இன்ட்ரோடக்ஷனே பெரிய வீடியோவாக போயிடும் வாருங்கள் அன்பர்களே உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே கும்பராசி அன்பர்களே அற்புதமான பெயர்ச்சி ஒன்னும் கவலைப்படாதீங்க சதவிகிதம் ஏற்ற சனியை கடந்துட்டீங்க இன்னும் ஒரு இருபத்தஞ்சு சதவிகிதம் தான் உங்களை எப்போ இந்த ஜென்ம சனியை நீங்க தாண்டுறீங்களோ அப்பவே உங்களுக்கு மறுபிறப்பு அப்ப நான் உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லணும் மறுபிறப்பு எடுக்க போகும் கும்பராசி நேயர்களே அப்படிதான் சொல்றோம் இன்னொரு ஜென்மம் செத்து பழச்சிருப்பீங்க சாமி வச்சு செஞ்சிருப்பார் கடந்த ஒரு மூணு வருஷத்துல சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு அற்புதமான ஒரு ஃபேமிலி சார் நல்ல குடும்பம் ஆன்மீகமான குடும்பம் அவங்கள்ட்ட செல்வம் சிறப்பா இருக்கு பணங்காசுக்கு குறைவில்லை கலைத்துறையில சிறந்து விளங்குறாங்க பேர் சொன்னா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க கலைத்துறையில சிறந்து விளங்குறாங்க குடும்பம் செலிபிரிட்டி அப்படின்னு வச்சுக்கோங்க அவங்க கணவனுக்கு திடீர்னு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போகுது அப்புறம் எல்லாருமா சேர்ந்து ஹெல்ப் பண்றாங்க ஆனாலுமே கூட அந்த நபரை காப்பாற்ற முடியவில்லை காரணம் அந்த ஜென்ம சனி அவரை காப்பாற்ற முடியலைங்க சாமி ஜென்ம சனி அப்போ கும்பராசி அன்பர்களே நிறைய பக்தி இருந்தும் செல்வ செழிப்புகள் இருந்துமே கூட கடந்த காலங்களில் குறிப்பா இந்த ஜென்மசனியால் அதிகம் இழக்க கூடாததை எல்லாம் திரும்ப பெற முடியாத இழப்புகள் நீங்கள் இழந்ததெல்லாம் திரும்பவும் நம்ம சம்பாரிச்சுக்கலாம் பணம் போனால் சம்பாரிச்சுக்கலாம் வீடு போனா சம்பாரிச்சுக்கலாம் இடம் வாங்கிக்கலாம் அந்த இடத்துலலாம் இன்னொரு ஊரில் வாங்கிக்க போகிறோம் அப்படி இழந்தது அப்படிப்பட்டதல்ல கௌரவனா கூட சரி பேர் சம்பாரிச்சிக்கலாம்பா அன்னைக்கு திட்டினாங்க இன்னைக்கு திரும்ப அதே வாயில் நல்லா இல்லைப்பா இல்லைப்பா நல்லவன் அப்படின்னு சொல்லிடலாம் அப்போ இதில் எதையுமே சேர்க்க முடியாத இழப்புகள் என்னதுங்க உறவுகள் உயிர்கள் தொழில் அமைப்புகள் உயர்ந்த நிலை பொசிஷன் ஜாபு மெயினாக பிஸ்னஸ் வருமானம் சார் மாசம் ஒரு நாலு லட்ச ரூபாய் சம்பாதிச்சேன் சார் இன்னைக்கு நாற்பதாயிரம் ரூபாய் நிற்கிறேன் திரும்பவும் அந்த நாலு லட்ச ரூபா வரத்துக்கு எவ்வளோ பிரம்ம பிரயர்த்தனம் தலையீடு நடந்தல போனோம் நல்ல தொழில் அமைப்பு நல்ல பிஸ்னஸ் நல்லா இருந்தது அங்கே ஆனால் கையை விட்டு விட்டுட்டு வந்துட்டேன் மொத்தத்தையும் தூக்கடைச்சிட்டு வந்துட்டேன் முடியலையே சாமி காப்பாற்றிக்க முடியலையே இதை போல ஒவ்வொரு உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே அதுக்கு முன்பாக கும்பராசி என்பர்களே இந்த சனிப்பெயர்ச்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாக வேள்வி நடைபெறுகிறது அந்த பரிகார சனிப்பெயர்ச்சி பரிகார ஹோமம் உங்களுக்கு விருப்பம் இருக்குமே ஆனால் தொடர்பு கொள்ளுங்கள் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி என்பர்களே இதை போல உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த கடந்த ஜென்ம சனியினால் படாத பாடுபட்டு இருப்பீங்க குடும்ப பிரச்சனை இருந்திருக்கும் மெயினாக நிம்மதி இருந்திருக்காது மெயினாக நிம்மதி என்பதே இருந்திருக்காது சுத்தமாக நிம்மதி போச்சு சாமி அண்ணன் வந்து சப்போர்ட் பண்ணாங்க அருகில் இருந்தவங்க சப்போர்ட் பண்ணாங்க யாரோ எங்களை பாவம் பார்த்தாங்க சாமி அப்படி எல்லாம் தான் நாங்கள் முன்னுக்கு வந்தோம் இன்னும் சொல்லப்போனால் எத்தனையோ கும்பராசி அன்பர்களுக்கு செய்வினை கோளாறுகள் இன்னும் கூட அவங்க சரி பண்ணிக்கல இன்னும் கூட நீங்க சரி பண்ணியிருக்க மாட்டீங்க ஏன்னா அதுக்கான நேரம் அமையல உங்களுக்கு அவ்வளோதான் விஷயம் அதை நம்பாமல் இருக்கிறது சோம்பேறித்தனமாக இருக்கிறது அலட்சியமாக இருக்கிறது இதெல்லாம் காரணம் அப்போ கும்பராசி நேயர்களே செய்வினை கோளாறுகள் மெயினாக இடதோஷம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறி இருப்பீங்க அந்த இடத்த ஏதாவது எனவேஷன் செஞ்சிருப்பீங்க அதை வீடு கட்டுற நேரம் சரியா இருந்திருக்காது வாசகாலம் வச்ச நேரம் சரியா இருந்திருக்காது இல்லை நீங்கள் உள்ளே போன நேரம் சரி இருந்திருக்காது இதெல்லாம் இருக்குல்ல அப்போ இடதோஷம் நீங்க குடியிருக்கிற வீடாக இருக்கலாம் வேலை செய்யற இடமா இருக்கலாம் அல்லது பிசினஸ் பண்ணக்கூடிய இடமாக இருக்கலாம் வாஸ்து பிரச்சனைகளாக இருக்கலாம் மெயினா இடதோஷங்கள் செய்வினை கோளாறுகள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எத்தனையோ குடும்பங்கள் மன கவலை மனக்குழப்பம் மனசுல இருக்கக்கூடிய பயம் இவை எல்லாம் விலகும் கவலை வேண்டாம் நல்லது நடக்கும் கும்ப ராசி அன்பர்களே அப்போ இனிமே நடக்க போவது உங்களுக்கு பாதக சன் சனி இப்ப ஜன்மசனி முடிஞ்சிடுத்து இனிமே வெறும் பாத சனி மட்டும்தான் அது பாதகத்தை செய்யாமல் இருப்பதற்கு உங்களுக்கு ஒரு இன்னொரு நல்ல டைம் என்ன தெரியுமா நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் சொல்றீங்களே சாமி எப்படி நல்லது நடக்கும் எனக்கு தான் சனி முடியலையே கேள்வி வருதுல்ல நல்லது நடக்கும்னு சொல்றீங்க வாழ்த்துறீங்க சந்தோஷம் ஆனா அது உண்மையா அது ஆதாரத்தை சொல்லுங்க அப்படின்னா உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி என்பவர்களை இந்த பாத சனி பாதகத்தை செய்யாது ஏன்னா உங்க ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் குரு உக்காராரு அஞ்சாம் இடத்தில் குரு அமையர்கிறார் அவ குருவுடைய பார்வை குரு உங்க ராசியை ஒன்பதாக பார்க்க போறாரு அப்படி அவர் பார்க்கின்ற சமய காரணத்தினாலே நிச்சயமாக இந்த பாத சனி உங்களுக்கு நன்மையாக அமையும் ரெண்டாவது இந்த சனி பகவான் உட்கார போற இடம் குருவுடைய வீடு மீனராசி ராசி வீடு கொடுத்த குருவோ சனியோ கேந்திரம் திரிகேணத்தில் தான் மாற்றி மாத்தி இருக்க போறாங்க கேந்திரம் தான் மாத்தி மாத்தி இருக்க போறாங்க ஆகவே உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் அரசியல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் ஆன்மீகத்துல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் மடாதிபதிகளாக இருக்கலாம் அதே போலத்தான்

டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு ஹோல் சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கார்மெண்ட்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் புரியுதுங்களா பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் வியாபாரிகள் கம்பெனிஸு ஃபேக்ட்ரிஸு டாக்டர்ஸ் ஆடிட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபைனான்ஸ் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க யூனிட்ஸ் அப்போ நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் இன்னும் ஒரு பத்து சொல்லியிருக்கிறேன் இது இல்லாமல் நீங்கள் வேறு பிஸ் கெமிக்கலாக இருக்கலாம் கெமிக்கல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் ஆயில் பிஸ்னஸாக இருக்கலாம் ஸோ இது இல்லாமல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு அதே போல் வேலை உத்தியோகம் அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம் உள்நாட்டு வேலையாக இருக்கலாம் வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம் வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம் வேலை செய்யற இடத்துல ஏதேனும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம் உயர் அதிகாரிகளாக வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கலாம் அல்லது தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள் தலை குனிவுகள் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அதுதான் அந்த செய்வனின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டேன் சொத்து தகராறுகள் சொத்து தகராறுகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் இவை எல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனது கும்பராசி நேயர்களே அதே போலத்தான் ஆரோக்கியம் அதிகரிக்கும் உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் தொழில நல்ல லாபம் கிடைக்கும் உடல்ல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சிறு சிறு ஆப்ரேஷன் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் அதே போல திருமணம் குழந்தை பாக்கியம் மற்றும் இடமாற்றம் இவை எல்லாம் கூட கும்ப ராசி அன்பர்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக அமைகிறது அதே போல கணவன் மனைவி பிரச்சனை வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சிக்கலில் போய் மாட்டிக்கிறது பெண்களால் வந்த தொந்தரவு உறவு முறைகளில் ஏற்பட்ட ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே அதே போலத்தான் என்கொயரிஸ் அந்த என்கொயரி டிபார்ட்மெண்ட் வைஸோ இல்லை ஒரு ரைடோ ஒரு என்கொயரியோ இருக்குமே ஆனால் அதில் கூட நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எனதுமை கும்பராசி அன்பர்களே ஸோ நிறைய விஷயம் நம்ம பேசிகிட்டே போகலாம் ஒரு முடிவே இருக்காது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன கேள்வி போது சாமி என்னால் முடியல இந்த சனிப்பெயிற்சியால் நான் ரொம்ப பாடி அழுதுட்டேன் எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சாமி எனக்கு கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க அப்படின்னா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இருவர் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி